மனசுல பட்டதை ஒளிவு மறைவு இல்லாம உண்மையை பேசக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்து போறக்கூடிய ஒரு குணம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. முன்னாடி இருந்த கோபம் ஒரு படப்படப்பு இல்லாமல் இந்த நேரம் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கிறீங்க. அன்பு சாந்தம் இது எல்லாமே நிறைஞ்சு தான் இருக்குது. எந்த இடத்துலையுமே சொன்ன சொல்ல நீங்கள் தவற விட்டதில்லை. ஒரு வாக்கு கொடுத்துட்டா அது எப்படிப்பட்டாவது நீ இந்த நேரத்தில் காப்பாற்றிட்டு தான் இருக்கிறீங்க. என்ன ஒன்று பிடிவாதம் தான் கொஞ்சம் நேரத்தில் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் சும்மாவே குழம்பி போயிருக்கிறீங்க. மற்றவங்க கிட்ட போய் ஆலோசனை பெற முயற்சி செய்கிறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இன்னும் தான் மனசை போட்டு குழப்ப ஆரம்பிப்பாங்க. அதுவுமே இந்த தாய் மாமன் வழியில பொறுத்த வரைக்குமே ஒரு சில பாதிப்புங்கிறது இந்த நேரம் கும்பராசி அன்பர்கிட்ட இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே அவங்ககிட்டயுமே கொஞ்சம் ஆலோசனை பெற முயற்சி செய்கிறது வேண்டாம். இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை உண்டாகிறோம். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செய்ய பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்கள் வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை கொஞ்சம் கேட்டு நடக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த தாய் மாமை இந்த அத்தை வழியில இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களை விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்லதை நினச்சி தான் போவீங்க. ஆனால் தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு இது எல்லாமே தலையிடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கொஞ்சம் இந்த நேரம் எதில் மனசு உடைஞ்சு போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் பழி கொண்டுட்டு வந்து விடுவாங்க. நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் மனசை கட்டுப்படுத்திட்டு இருப்பீங்க. ஆனாலுமே ஏதாவது ஒரு வகையில் உங்க தூண்டி விட்டுட்டு உங்கள் வாயிலிருந்து வார்த்தை வர மாதிரி செஞ்சுட்டு அதனாலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரோட விஷயத்தையும் தலையிட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்திலுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணுங்க. கொஞ்சம் சாப்பாட்டில் உப்பை குறைச்சிக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்க அதிகப்படியான உப்பு நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்னு சொல்லலாம். இது உண்மையான ஒரு விஷயமாவும் நடந்துட்டு வருது. அதனால சாப்பாட்டில் முதல் வேலையை நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கொஞ்சம் உப்பை குறைக்க பாருங்க. உடலில் நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. மனசை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் ஒரு நிலையில வச்சிருக்கணும். கொஞ்சம் குழப்பங்கிறது உங்களுக்கு உண்டு தான். ஆனாலுமே இந்த நேரம் எது முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஆலோசனை செஞ்சு ஒரு பொறுமையை நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம், ஒரு இயல்பான மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் எவ்வளோ பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியாதபடி செலவுங்கிறது கொஞ்சம் ஒன்று போனால் ஒன்றுங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் காலத்துக்கு தான். இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. ரொம்ப முக்கியமாக பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. யாரும் எடுத்துருந்து பேச வேண்டாம். மனசை கஷ்டப்படுத்தினாலும் சரி கோபப்படுத்தினாலும் சரி கொஞ்சம் பொறுமை இருக்க பாருங்க. உங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சா போதுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சாதாரணமாக பேச போய் அதை சண்டையில் முடிஞ்சுட்டு நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல பின்னாடி வருத்தப்படுறதை விட எல்லார்கிட்டையுமே ஒரு அடி தள்ளி இருக்கிறது தான் நல்லது இந்த நேரம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை அடுத்து பெறக்கூடிய 7 நாட்களுக்கு நீங்கள் பெற போறீங்க, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தோழர்கள் தோழிகள் நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை வந்து சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் பேர்லாம் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாரை நம்புறது யாரை விடுறதுங்கிற ஒரு மனக்குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமலாம் இல்லை, ஆனால் அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குதுங்க. ரொம்ப முக்கியமாக வெளியில் இருக்கக்கூடியவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாமே வீட்டில் கொண்டுட்டு வர வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்கள். ஈகோவை தவிர்த்துக்குங்க. பயம் பதட்டம் தான் அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதை நீங்கள் விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கருத்து மோதலுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் தாய் வழியிலுமே இந்த நேரம் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். தாய் எடுக்கிற முடிவு பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு சிறப்பு தான். நல்லதோ கெட்டதோ உங்களை தயார்படுத்தக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் தாய்க்கு இருக்குது. அதனால தாய்கிட்ட அதிகப்படியான சண்டை சச்சரவு வேண்டாம். என்ன சொல்ல வராங்கிறத கேளுங்க. தாய் வழி உறவுக்காரங்க வகையில் பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடுங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க நிலையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறைங்கிறது பெருசாக இல்லை, சமாளிக்கிற அளவுக்காவது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்திலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா நிம்மதிங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே நிறைய வம்பு சண்டை இல்லாமல் வந்திருப்பாங்க. அதுவுமே இந்த சின்ன சின்ன குழந்தைகளை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே படாத பாடுபட்டு இருக்கக்கூடிய பெற்றவங்க அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் சாதகமான பலன் தான். பிள்ளைகளுடைய பிடிவாதங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்காது. பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தட்டி கொடுத்து அன்பா நான்கு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும், உங்களுடைய ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, வேலைக்கு முயற்சி செய்கிறாங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் பொறுப்புணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயம் நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் இந்த கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணுங்க. ஒரு விதமான பயம், படப்படப்பு, இந்த அடிக்கடி தலைவலி வர்றது, செரிமான பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் இருக்கும். அதுவே பருவநிலை மாற்றம் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய தொல்லை அதிகமாக தான் இருக்கும். அதனால உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் இந்த உடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, காய்ச்சல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்குங்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பாதிப்பு இல்லை, பண வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழில் போட்டியும் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதிகமான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம், முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதால நிறைய விஷயங்கள் நிறைவேறாத இருந்தது கூட இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிந்தனையில் மாறக்கூடாது. நீங்கள் யாரோ நீங்கள் எப்படியோ அப்படியே இருக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மனசை கிடைக்க 1000 பேர் வருவாங்க. பணம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் உழைப்பால் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடுமையான உழைப்பை தரக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். உழைப்புக்கு எந்த இடத்துலையுமே பயப்பட மாட்டீங்க. சிந்தனையும் சிறப்பாக இருக்கும் கும்பராசிக்காரங்க. நிறைய திறமை ஆற்றல் ஒழிச்சு வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். அது சரியாக வெளிப்படுத்த தான் தெரியறதில்லைன்னு சொல்லலாம். கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் கும்பராசிக்காரங்க நேர்மை நீதி நெறி தவறிடாதீங்க. இந்த நேரம் இந்த விஷயத்தை நீங்கள் கவனம் எடுக்கணும். மனசு 1000 பேர் குழப்பினாலுமே இந்த நேரம் நீங்கள் மற்றவங்க பேச்சு அதிகமாக கேட்கக்கூடாது. அதே மாதிரி குல தெய்வத்தோட அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குல தெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. தெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் மொதல் வேலையை அதை செய்ய பாருங்க. அதனால கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் இயற்கையாகவே கர்ப்பம் உருவாக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. செயற்கை கருத்தரிப்பு நாடி உங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான பலன் தான். ஏழரை காலங்கிறதால இந்த நேரம் எத்தனையோ திருமணத்தால் இருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீ வரக்கூடிய நாட்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்படையும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி திருமணம் சம்பந்தமாக அது விரைவில் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஜாமீன் விஷயம், ஒருத்தருக்கு நீங்கள் இந்த நேரம் சாட்சி கையெழுத்தே போடுறீங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்காக ஒரு பறிஞ்சுக்கிட்டு போறீங்கன்னா அது வேண்டாம், அதை தலையிடாதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் அந்த விஷயத்தில் தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வம்பு சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் யாருக்கிட்டையும் நீங்களும் நெருக்க வச்சுக்கிறது வேண்டாம். ரொம்ப முக்கியமாக எதிர்ப்பான வகையில் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது வீட்டில் நல்லதுங்க. முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. உடல்நலத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. உங்கள் மனசுக்கு ஒரு சின்ன விஷயம் தப்பாக பட்டாலுமே அதை நீங்கள் செய்யறது வேண்டாம். இந்த நேரம் எந்த செயல்பாடாக இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிதானம் தான் தேவைப்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி கடுமையான உழைப்பு அலைச்சலுங்கிறது நேரம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க பாருங்க. நெருங்கின உறவுக்காரங்களோட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அனுசரித்து தான் நடந்தாகணும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் கோவில் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யறது நல்லதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து தீபேற்றி வழிபாடு செய்யறதோ இல்லைன்னா கற்பகிரகத்தில் எரியக்கூடிய விளக்குக்கு கொஞ்சமாக பசுனை சேர்த்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, இல்லைன்னா தீபத்துக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் வீட்டு பூஜை அறையில தொடர்ந்து நீங்கள் மண் அகல் விளக்குல நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இதற்குண்டான பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த காலகட்டங்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் செவ்வாய் பகவான் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை. சும்மாவே இந்த நேரம் உங்களை ஏதாவது ஒரு வகையில் வம்பு இழுக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறாங்க. அதனால பார்த்து பக்குவமாக நடந்துக்கங்க. நண்பர்கள் வகையில் பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசு புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. கொஞ்சம் எதிரும் புதிருமாக தான் இருப்பாங்க. அதனால பேசுகிற பேச்சில் கவனம் கொடுத்துக்கோங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. விட்டு கொடுத்து போனீங்கனாலே சிறப்பாக இருக்குது. குரு பார்வை கூட இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். வருமானம் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க. எல்லாத்துலேயும் ஒன்று நிதானம் தேவைப்படும், அவ்வளவுதான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குருவோட பார்வை இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. சூரியனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வெற்றியாகக்கூடிய நேரம் தான். எதிர்ப்புங்கிறது இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையிலுமே சாதகமான சூழ்நிலை தான். அரசு வழிக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா, ஒரு அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் புதுசாக முயற்சி செய்கிறது மட்டும் கொஞ்சம் அனுபவப்பட்ட விஷயமா இருந்தால் மட்டும் செய்யுங்க, மற்றபடி வேண்டாம். இந்த புதன்கிழமை நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை ராசியில் இருக்கிறதால நெருக்கடியான சூழ்நிலை இல்லை. நீங்கள் நம்பி செயல்படலாம். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம், தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட விஷயம் நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் எந்த செயலாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்து செய்ய பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளுடைய நிலையுமே இந்த நேரம் பாதிப்பு இல்லை. குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால சிறப்பான நேரம் தான். தொழில் வியாபாரத்தில் கவனம் கொடுத்தீங்கன்னாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரியே கொஞ்சம் சாப்பாட்டில் உப்பை குறைச்சிட்டு வர பாருங்க. உப்பு அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி உங்களுக்குமே உடல்நலத்தில் பெருசாக தொந்தரவு இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.